ரொம்பவும் அஹ், கஞ்சத்தனம் பார்க்கிற அல்லது எல்லாவற்றுக்கும் கணக்கு பார்க்கிறவர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். இப்படியாக ஒரு இணை இருந்தால் எப்படி இருக்கும்?
நினைச்சாலே பயமா இருக்கு.
என்ன செலவு செய்யறப்ப உங்களுக்கு பதறும்?
பால் வாங்குறது அவங்க நான் பத்து ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன்.
ஆ.
அதுக்கு மேல வாங்க மாட்டேன்.
ஏன்? அது வந்து
அவங்க அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். இருக்கிறது நாலு பேர், பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார் நான்.
நாலு பேருக்கு எப்படிங்க பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும்?
அவ்வளவுதான் சார் வாங்குவேன் நான்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நான் வீட்டுக்கு வந்து அந்த பத்து ரூபா பாலை ஊத்திட்டு அதுக்கிடையே அந்த கவர் இருக்குல்ல சார், பால் எவ்வளவு இருந்துச்சு அதுக்கிடையே தண்ணி பிடிச்சிருவேன்.
ஆ.
பிடிச்சி காய வச்சு அவங்க குழந்தைக்கு ரெண்டு பசங்களுக்கும் அவங்களுக்கும் ஊத்தி கொடுத்துருவேன். இருந்தா நானும் கொஞ்சம் குடிச்சுக்குவேன்.
குடிடா, நல்லா குடி.
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு.
ரூபாய்க்கு தான் பால், அதை வாங்கிட்டு வந்துமே தம்பிங்க இப்ப இல்ல, அம்மா வீட்ல இருக்காங்க லீவுன்றதுனால. அவங்க இல்ல இல்ல
எவங்க அவங்க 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 எனக்கு என்ன தெரியும்? குத்துற பாத்துக்க.
அப்ப இதை இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு காலாலே கொஞ்சம் குடிச்சுக்க.
அட கன்றாவியே.
ஆ, அதான் பத்து ரூபா போல ரெண்டா ரெண்டா நாளும் குடிச்சுக்கலாம்.
அடுத்தது வாங்கிக்கலாம்.
என்னையா இது?
ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன் சார். அவங்க ஒரு டம்ளர் ஊத்தி கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு மனசுக்கு?
சார் அது அரை லிட்டர் எனக்கு வேர்த்துரு சார். அப்படியே போச்சு அரை லிட்டர். அப்பனா இன்னைக்கு வந்து ஐம்பது ரூபா போச்சு. அஞ்சு நாள் ஒரு வாரம் பால் போச்சே.
போச்சடா போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐம்பது ரூபானா அஞ்சு நாள் வாங்க வேண்டிய பால்
அஞ்சு நாள் பால் போச்சு ஒரு வாரத்துக்கு. அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பானுங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள் போச்சே அப்படிங்கிற மாதிரி.
எப்பா மாப்பிள்ளை சிக்கனமா இருப்பாரு சிக்கனமா இருப்பாருன்னு சொன்னியப்பா, இப்படி சிக்கனமா இருப்பாருன்னு சொல்லலையேப்பா.
சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க.
லேட்டா தான் எந்திரிப்பாங்க. அன்னைக்கு பால் வாங்க நேரா இட்லிக்கு போயிடலாம் அப்படின்னு.
அன்னைக்கு வேண்டியதில்ல, பால் வாங்க வேண்டியதில்ல,
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஓகே.
சில டைம் வந்து நேரா சாப்பாடுக்கே கொண்டு போயிருவேன் சார் அவனுங்களை.
இழுத்து
இழுத்து சாப்பாடுக்கே கொண்டு போயிருவேன், லஞ்சுக்கே கொண்டு போயிருவேன்.
ஓ,
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஏன்னா கிச்சன் என் கண்ட்ரோல் தான், அதனால அவனுக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
அவரோட கஞ்சத்தனம் எப்போ எனக்கு இரிட்டேட் ஆகும் அப்படின்னா, அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே டூ ஜிபி தான் சார் நெட் போடுவாரு.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
சம்வேர் ஒன் நைன்ட்டி கிட்ட வரும் sir. Either one G B per day.
எவ்வளவு வரும்?
Three hundred.
ஆமா, அவ்வளவுதானே, நூத்தி பத்து ரூபா தானே கூட.
அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
அங்கதான் சார் அவரோட கஞ்சத்தனம் நிக்குது.
இது நூத்தி தொண்ணூறு ரூபாய் தம்பி, அது நூத்தி பத்து ரூபா தான் கூட.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க.
சின்னதா பார்த்தா இல்லாத மாதிரி தான் சார் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எங்க வீட்டில் நாலு பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாலு ஒன் டென் போட்டோம்னா ஃபோர் ஃபார்ட்டி வரும்.
ஓ,
நீடை நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன். ஸோ நீடை தாண்டி ஒரு சில விஷயம் எக்ஸஸா இருக்கு பார்த்தீங்களா, அந்த சர்ப்ளஸ் மட்டும் நான் கட் பண்ணுவேன்.
கத்துக் கொடுக்கணும் ஐயா.
கத்துக்கணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கணும்.
ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி வந்து தான் எங்கள் அக்காவுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் செலவு பண்ணி கல்யாணம் பண்ண கடன் இல்லாம.
பெரிய விஷயம் ஐயா.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல மொய் காசு வச்சு என் சேலரி வச்சு ஒரு பைக் ஒன் லேக்ல வாங்கினேன், கடன் இல்லாம. லேண்டு லோன் போட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் அதுல வீடு கட்டிட்டேன், ஹோம் லோன் எடுத்து வீடு கட்டிட்டேன்.
ஒரு சில விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்லல. சாக்ரிஃபைஸ் பண்ணனால தான் ஸோ நான் இந்த லெவலுக்கு இவ்வளோ சீக்கிரமா வர முடிஞ்சுது.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எங்கெல்லாம் தேவையை தாண்டி இருக்க செலவை கவனிச்சாலே பெரிய அளவு பணத்தை மிச்சம் பண்ணிட முடியும். ஆனா என்னன்னா அதுக்கு நீங்க பழகி இருக்கீங்க, இப்ப அவங்க அதுக்கு பழகாதா இல்ல?
நீங்க சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
நான் அந்த அஞ்சு வயசு பையனை வச்சே தான் சொல் சொல்றேன். ஒரு விஷயம் பண்றேன் எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற, நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
புரியல, ஏன் ஏதாவது பண்ணாதான் சாக்லேட்?
அது எப்படி சார் சொல்றது, நமக்கு அப்படிதான் சார் கிடைச்சது ஒரு சாக்லேட். நான்
அப்படிலாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இதெல்லாம் ஒரு லக்ஸுரின்னு பேசுறாங்க, எனக்கு அது புரியவே இல்ல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதெல்லாம் கஷ்டமானே எனக்கு தெரியல. ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கறத என்ன அவன் கஷ்டம் தெரிஞ்சுக்க போறான்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இவனுக்குன்னு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்றப்போ அது ஒரு அமௌண்ட்டா வருது, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
உங்க அப்பா என்ன பண்ணாங்க?
பெட்ரோல் பங்க்ல பம்ப் பம்பாயா இருந்தார்.
உங்க அப்பா நைட்டு வேலை முடிச்சிட்டு வரல, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரா?
இல்லைங்க. இல்ல,
பரோட்டா வாங்கிட்டு வருவார்.
பரோட்டா வாங்கிட்டு வருவார். பரோட்டா விலை எவ்வளோ?
ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா. திருநெல்வேலி சைடு சார்.
வாரத்தில் எத்தனை நேரம் வாங்கிட்டு வருவார்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கிட்டு
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அப்பெல்லாம் அந்த பீரியட்லாம் வந்து பரோட்டா தான் நமக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு.
கரெக்ட்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
ஆனா இப்பவும் அப்பா வாங்கிட்டு வந்த பரோட்டா மனசுல நிக்குதா இல்லையா?
ஆமா.
அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அந்த பரோட்டா வாசம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி, மறக்க முடியல.
அது தூக்கத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட், அப்பாவோட ஸ்மெல் எல்லாமே அந்த ஆமா சார், இன்னும் ஞாபகம் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா.
உங்க ஊர் திருநெல்வேலி தானே?
ஆமா சார்.
ரொட்டி சால்னா தாமரை இலை, இது மூணு சேர்ந்து ஒரு வாசம் வரும். இது அரை தூக்கத்துல அப்பா ஊட்டி உங்க முகமே இப்பதான் மலர்ச்சி ஆகுது. இப்ப இந்த அனுபவம் உங்க பிள்ளைக்கு வேண்டாமா? முப்பத்தி ரெண்டு வயதுல தாமரை இலை வாசமும் பரோட்டாவும் அப்பாவின் உழைப்பின் வாசமும் உங்களுக்கு அப்படி நிக்கிறதுல மனசுல.
ஆமா ஆமா.
உங்க பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகிறப்ப அவனுக்கு என்ன வாசம் இருக்கும் உங்களை பற்றி?
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னைக்காவது உங்க அப்பா நீ இது பண்ணு அப்பதான் நைட் அப்பா உனக்கு ரொட்டி சால்னா வாங்கிட்டு வருவேன்னு சொல்லியிருக்காரா?
சொன்னதே
சொல்ல மாட்டேன்.
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
அது அப்படி சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும் தெரியுமா? நீங்க பண்ண வேலை தான் ஞாபகம் இருக்கும். உங்க அப்பா வாங்கி கொடுத்த ரொட்டி சால்னா ஞாபகம் இருக்காது.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
எண்ணெய் விலை அதிகரித்தது யாருக்கெல்லாம் பக்குன்னு இருக்கு? ஓகே.
நீயுமா? நீயுமா?
எல்லாருக்கும். எப்படியெல்லாம் அப்ப எண்ணெய் எண்ணெயுடைய தேவைகளை குறைச்சுக்கிறீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
பொரியல் பண்ணவே மாட்டேங்க சார், சாம்பார் ரசம் நிறுத்திடுவோம்.
அது என்ன கடைசி காலியா தீர போகுது அப்படிங்கிற டைம்ல இன்னும் கம்மி பண்ணிடுங்க. ரசமே வைக்க மாட்டேன், சாம்பாரோட நிறுத்திடுவேன்.
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
எவ்வளவு நாளா பாம் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க?
ஓ சிக்ஸ் மந்தாவே அப்படிதான். ஃபர்ஸ்ட் ஒரு டென் டேஸ்ல சீக்கிரம் போயிட்டு எனக்கு ரேஷன்ல போய் எனக்கு வாங்கி கொண்டு வந்துருங்க.
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
சார் போலீஸா இருக்காங்க.
போலீஸா சார்? ஓடிருங்க.
ரேஷன் கடையில எவ்வளவு கொடுக்குறாங்க பாம் ஆயில்?
One litre.
ஒருவேளை ரேஷன் கடையில ரெண்டு லிட்டர் பாம் ஆயில் கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கு இப்போ?
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
ரொம்ப சூப்பரா இருக்கும் சார். எனக்கெல்லாம் ரொம்ப உண்மைக்கு நான் தான் இருக்கிற ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணுவேன்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும் தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
சார் ஒரு பத்து வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
கண்டிப்பா சார்.
டென் இயர்ஸ் ஆச்சு சார்.
பத்து வருஷமா போய் புது ட்ரெஸ்ஸே வாங்கலையாமே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாள் எவ்வளவோ இருக்கே.
இல்ல சார், நான்
வாங்க மாட்டார் சார்.
அதான் ஏன்
அது தெரியல.
கல்யாணம் ஆகி வந்த புதுசுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா,
என்ன பிரச்சனை?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி
பருப்பு வரமிளகா போட்டு வைப்பாங்க. ஆனா இவங்க வீட்டுல மட்டும்தான் பாதாம் பாதாம் முந்திரி எல்லாம் போட்டு வைப்பாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு,
இட்லி பொடிக்கு பாதாம் முந்திரியா?
இல்ல, அது எனக்கே ஷாக்கியா தான் இருக்கு.
ஆமா சார்.
எனக்கப்பா அப்படிலாம் மறப்பாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சார் எங்க வீட்ல பாதாம்லாம் போட்டு தான் சார் வறுத்து அரைப்பாங்க.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
அதை விடுங்க சார்.
அப்ப உங்களுக்கு அப்ப இல்ல, அப்ப உங்களுக்கு பூரா பயிர் கஞ்சனா தான் தெரியும்.
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க தாங்க மாட்டேன். போ போ போ.
பக்கோடா குருமா பண்ணுவாங்களா சார்? ஆனா எங்க வீட்டுல வந்து முந்திரி பக்கோடா தான் குருமா பண்ணுவாங்க. இந்த வெங்காய பக்கோடா அதெல்லாம் கிடையவே கிடையாது, முந்திரி தான்.
கக்குறதுனா கக்கிரணும். எதடா கக்க சொல்ற? என்னதுடா
கக்கு சொல்ற? கக்குடா சொல்ற.
அவரு கஞ்சத்தனத்தை என்கிட்ட அதிகமா காட்ட மாட்டார். அவருக்கு அவரு செலவு பண்ணிக்கிறதுல தான் அந்த கஞ்சத்தனம் அதிகமா நான் பாத்திருக்கேன்.
அது ஏன் ஆண்டவா?
காசு இல்லப்பா, காசு காசு.
அவரோட பர்ஸ்.
இப்போ ஒரு பர்ஸ் ஒண்ணு வாங்கிட்டா தான் என்ன?
பாத்துட்டு இருக்கேன் சார், வாங்கிறேன்.
என்னங்க இடம் வாங்குறது மாதிரி சொல்றாரு?
சும்மா எடுத்து கவுத்துங்கிறதுக்கு இது என்ன சாதாரண பிரச்சனையா? வாழ்க்கை பிரச்சனையா?
போது ஓரளவுக்கு ரொம்ப சோப்பு தீந்துடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா,
இது இந்த லேப்ல சயின்டிஸ்ட்லாம் எடுத்து வச்சிருப்பாங்கல்ல.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ்.
பசங்க யூஸ் பண்ணி இந்த சைஸ்க்கு வந்தா கூட, ஏ இருடா நான் அதை ஃபேஸ்க்கு போட்டு காலி பண்ணிடுவேன்ட்டு புது சோப்பு எடுத்தாலும் அதை பாக்ஸ்ல போட்டு வச்சிடுவாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு.